இந்த கன்னி ராசிக்காருடைய பொதுவான வாழ்க்கை. முதல்ல கன்னி ராசிக்காரர்களை யாருன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்பீங்க. உங்களுடைய வாழ்க்கை, அதாவது இந்த கன்னி ராசிக்காரருக்கு இருக்கக்கூடிய நீங்க வாழ்க்கையில படாத துன்பங்கள் இல்லைங்க. உங்களுடைய கண் முன்னாடி நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்க எல்லார்கிட்டையுமே சொல்லுவீங்க. ஆனா யாரும் நீங்க சொல்றத காது கொடுத்தும் கேட்க மாட்டாங்க, முக்கியமா நம்பவே மாட்டாங்க. நீ சொன்னாலே, அதாவது கன்னிராசிக்காரர் சொன்னாலே அது பொய்யாதான் இருக்கும் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லோருக்கு முன்னாடியும் உங்களை நீங்க ஒரு பொய்யான நபர்ன்றத எல்லோரும் சேர்ந்து காமிச்சிருப்பாங்க. இதனால இந்த கன்னிராசிக்காரர்கள் எந்த ஒரு இடத்துக்கு போய் உண்மையவே வெளிப்படையாக சொல்ல முயற்சித்தாலும், யாரும் சொல்லாத உண்மைகளை வெளியே கொண்டு வர நினைச்சாலும் அதை யாரும் நம்ப மாட்டாங்க. இதெல்லாம் எப்படி நடக்கும் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா எல்லோரும் பொய் என்றும் இவன் ஒரு பொய்க்காரன் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா சரியா எப்பாரும் பொய் தான் பேசுவோம் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா இவனை ஒதுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி என்ன செய்வதுன்னே தெரியாது. என்னடா இது, இது நல்லது செஞ்சா நமக்கு நம்மளைத்தான் போட்டு எல்லாத்தையும் செய்வாங்க போல அப்படின்ற அளவுக்கு மனசு உடஞ்சு போயிடும் இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு. இப்ப வரைக்குமே இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில இவர்கள் நல்லது செஞ்சாலும், இவர்கள் நல்லது செய்வதற்கு முற்பட்டு மற்றவர்களுக்கு தேவையான உதவிகளை செஞ்சாலும் இங்க யாருமே அதை எதிர்பார்க்கிறதே இல்லைங்க. இவர்கள் நல்லவங்க தான், நல்லதுதான் செய்யறாங்க. ஆனா மத்தவங்க என்ன எதிர்பார்க்கறாங்கன்னா, நீ எதுக்கு எனக்கு நல்லது செய்யற, நான் உன்கிட்ட கேட்டேனா, எனக்கு நல்லது செய்ய உன்கிட்ட கேட்டேனா, இல்ல இல்ல, அப்புறம் ஏன் செய்யற அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா இவர்கள் நல்லதே செய்தாலும் அவர்களுக்கு இவர்கள் செய்யக்கூடிய விஷயம், அதாவது திருப்பி செய்வாங்க பாத்தீங்களா. நல்லது ஒருத்தங்க செஞ்சுட்டா நம்ம அவங்களுக்கு திருப்பி செய்யணும்ன்றது கட்டாயம் கிடையாது, ஆனா செய்வாங்க. அப்படி செய்யும் போது இவர்கள் வெறும் கஷ்டத்தையும் கொடுமைகளை மட்டுமே செஞ்சு இவருடைய வாழ்க்கையவே மொத்தமாவே அழிச்சிடுறாங்க. இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு என்னன்னே புரியல, என்னப்பா இப்படி இருக்காங்க, இப்படி நடந்துக்கிறாங்க, நம்ம என்ன தப்பு பண்ணிட்டோம் அப்படின்ற அளவுக்கு பாத்தீங்கன்னா மனசுக்குள்ள அந்த வேதனைகளை வச்சுக்கிட்டு வெளியில எப்பவுமே போல அப்படின்னு சிரித்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார்கள். ஏன்னா வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை யார்கிட்ட சொல்லணும், யார் நம்புவாங்க அப்படின்னு எதுவுமே புரிய மாட்டேங்குது இவர்களுக்கு. தன்னுடைய வாழ்க்கையில காதல்ன்ற ஒரு வாழ்க்கை இன்னைய நாள் வரைக்குமே பல நபர்களுக்கு அமையவே இல்லை கன்னிராசிக்காரர்களுக்கு. ஒரு ஒன் சைடு காதல் சொல்லுவாங்க பாத்தீங்களா, ஒரு பக்கமாக இருந்தே காதலிக்கக்கூடிய நிலைமை தான் ஏற்பட்டிருக்கும். அதையும் தாண்டி அந்த இருபக்க காதல், அதாவது ஒரு ஓர் காதல், ஒரு உயிர் காதல் என்பது ஏற்படும் பொழுது இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய விஷயம் என்ன தெரியுமாங்க? அந்த தூரமா இருந்து காதலிச்ச பத்தியா, அப்ப கூட நான் சந்தோஷமா இருந்தேங்க. எப்போ உன்ன காதல் சொல்லி ரெண்டு பேரும் சார்ந்து விரும்ப ஆரம்பிச்சோமோ, இப்போ நான் என் உயிரை ஏன்டா உன்னை மட்டும் வந்து சேர்ந்துச்சு, இந்த ஒரு வாழ்க்கை எனக்கு கிடைக்காம இருந்திருக்கலாமேன்ற அளவுக்கு நான் மனசை வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கேன். நான் உன்னை தூரமா இருந்து பார்த்த பொண்ணா, இனி ஒரு பையனா, அந்த பையனா அப்படின்ற அளவுக்கு என் மனசு நோக்குது. நீ சொல்லக்கூடிய வார்த்தைகள், உன்னுடைய குணம் எல்லாமே ரொம்ப மோசமானதா இருக்கே அப்படின்னு இந்த கன்னிராசிக்காரர்களை எல்லோரும் சேர்ந்து எப்படி சொல்றாங்களா, வார்த்தையாலே கொள்ள ஆரம்பிப்பாங்க.
இல்லைன்னா இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில இவர்கள் மற்றவங்ககிட்ட சொல்ல வேண்டிய நிலைமைன்றது ஏற்பட்டுரும். காரணம், இவர்களுடைய அந்த தூரத்து காதல்ங்கிறது சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் இவர்களுக்கு கொடுத்துச்சு. ஆனா சேர்ந்து வாழக்கூடிய காதல் பெரும் அளவில சந்தோஷத்தையும் கொடுக்கல, நல்லதையும் ஏற்படுத்தி கொடுக்கல. எப்போது பார்த்தாலும் எதையாவது துன்பங்களை தான் கொடுத்துச்சு காதல் வாழ்க்கையில. இதை விடுங்க, திருமண வாழ்க்கை அதுக்கு மேல அடிக்கடி எதுக்கு எடுத்தாலும் சண்டை. ஒரு வார்த்தை பேசிட்டா ஏன் இப்படி பேசினா அப்படின்றதுக்காக சண்டை அப்படின்னு எல்லா நேரங்களிலும் சண்டையுடனே வாழ்ந்த ஒரு திருமண வாழ்க்கைன்னா அது கன்னிராசிக்காரர்கள் தான். இதெல்லாம் மாறவே மாறாதுன்ற அளவுக்கு மனசை போட்டு கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இவர்கள் போகாத கோவில் இல்லை, கும்பிடாத சாமி இல்லை, எல்லா இடத்துக்கும் சென்று எல்லா சாமிகளையும் வேண்டி எல்லா பரிகாரமும் பண்ணியாச்சு. ஆனாலும் ஒரு மாற்றம் கூட இல்லையே. என்னுடைய வாழ்க்கையினுடைய அத்தனை அடிகளையும் நான் வாங்கிட்டேன், ஒவ்வொரு அடியும் வாங்கிட்டேன். ஆனா என்ன, நான் சிற்பமா தான் மாறல, வெறும் கல்லாவே இருக்கனே சாமி அப்படின்னு மனசுக்குள்ள வலியோடு இருக்கிறாங்கன்னா அது கன்னிராசிக்காரர்கள் தான். இத்தனை கஷ்டங்களை பார்த்த இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில தாங்க இனி எல்லாமே மாறப்போகுது. உங்களுடைய வாழ்க்கை உங்களுடைய கையில தான் நான் சொன்ன பாத்தீங்களா, அது நிஜமாவே மாறப்போகுது. நீங்கள் இனி எந்த ஒரு விஷயத்திற்காகவும் எதற்காகவுமே கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. கண்ணீர் விட வேண்டிய காலங்களும் உருவாக போறது கிடையாது. முழுக்க முழுக்க நல்லதையும் மாற்றங்களையும் மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சந்திக்க போறீங்க. சரி, இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் என்பது நடக்க போகுதுன்றதை பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு தெளிவாக புரியும். கன்னி ராசிக்கார நேயர்களே, இந்த கன்னி ராசினுடைய வாழ்க்கையினுடைய முதல் அத்தியாய மாற்றமே எங்க தெரியுமாங்க ஆரம்பிக்குது? இவர்கள் எந்த இடத்துல வச்சு இவர்களை துணை நபர்கள் அவமானப்படுத்தி இவர் ஒரு பொய்யானவங்க, இவன் உண்மையானவன் இல்லைன்னு எவ்வளவோ இடத்துங்களை வச்சு அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தியிருக்காங்க. அப்படிப்பட்ட அவமானங்கள் பிரச்சனைகள் இருந்து இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில மீண்டு வருவாங்க. முக்கியமா இவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளை இனி எல்லோரும் நம்ப ஆரம்பிப்பார்கள். இவர்கள் பொய்யே சொன்னாலும் கூட இவங்க பொய் சொல்ல மாட்டாங்க கன்னிராசிக்காரர்கள் அவ்வளவு சீக்கிரத்துல. அப்படியே கூறினாலும் கூட அது அனைவரும் உண்மை என்றுதான் நம்பக்கூடிய நிலைமை என்பது ஏற்படும். எத்தனை நாட்கள் என்ன நம்புங்க நம்புங்கன்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க இந்த கன்னிராசிக்காரர்கள். இனி கன்னிராசி மட்டும் தான் நம்புவேன் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா எல்லோரும் இவர்களை சுத்தி வந்து நிற்பார்கள், இவர்களுக்கு உறுதுணையாக நிற்பார்கள். முக்கியமா சொல்ல போனா தொழில்ல மிகப்பெரிய அளவிலான இடையூறுகளும் தோல்வியும் பின்னடைவையும் சந்திச்சிருக்காங்க இந்த கன்னிராசிக்காரர்கள். இவர்களுக்கு நம்பிக்கை துரோகங்கள் ஏற்பட்டிருக்கு. அந்த தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல தேவையில்லாத நபர்கள் மூலியமா இருக்கக்கூடிய சிக்கல்கள் பிரச்சனைகள் என்பது ஏற்பட்டிருக்கு. முக்கியமா இந்த தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல பணத்தை மற்றவங்க திருடிட்டு போவது, ஏமாற்றுவதுன்னு பல கொடுமைகளை சந்திச்சிருக்காங்க. இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் இருந்து உங்களுடைய வாழ்க்கையில முழுமையான மாற்றங்களை நீங்க சந்திப்பீங்க.
எதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில பெரும் அளவிலான கஷ்டங்களையும் துன்பத்தையும் கொடுத்துச்சோ அப்படிப்பட்ட விஷயங்களிலிருந்து உங்களுக்கான தீர்வுகளையும் மாற்றங்களையும் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். நீங்க நம்பவே மாட்டீங்க. ஏன்னா அப்படிப்பட்ட மாற்றங்கள் என்பது நடக்கும் உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல. எந்த ஒரு சூழ்நிலையிலும் எதற்காகவும் நீங்கள் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எந்த ஒரு விஷயத்தையும் நினைச்சு கஷ்டப்பட வேண்டிய கட்டாயமும் ஏற்பட போறது கிடையாது. முழுவதுமான மாற்றங்கள் என்பது ஏற்படும் தொழில் வாழ்க்கையில. ரொம்ப காலமாகவே ஒரு நல்ல வேலைக்கு போகணுன்ற ஒரு எண்ணம் என்பது இருக்கும் இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு. முக்கியமா இவர்கள் வேலைக்கு போலன்றதுனால குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு வயவனை மதிக்க மாட்டாங்க யாருமே. படிச்சு முடிச்சு இத்தனை வருஷம் ஆச்சு, ஒரு ரூபாய்க்கு வக்கல்ல வந்துட்டான் அப்படின்ற மாதிரி ரொம்பவே அசிங்கமாகவும் மட்டமாகவும் இந்த கன்னிராசிக்காரர்களை பேசியிருக்காங்க. முக்கியமா இந்த கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில ஒரு பெண்ணாக பிறந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது அவர்கள் மனசு நொந்து போய் ஏன் தான் இப்படி வந்து மாட்டினமோ, ஒரு பெண்ணா பிறந்து இவ்வளவு துன்பப்படுறமேன்னு மனசு ஒவ்வொரு நாளும் வருத்தப்பட்டு இவங்களுக்கு இவங்களே பார்த்தீங்கன்னா ஆறுதல் சொல்லிக்கூடிய நிலைமை தான் ஏற்பட்டுச்சு. ஏன்னா எல்லோரும் சேர்ந்து இவர்களை மட்டுமே தரை குறைவாக பேசுவது, தகாத வார்த்தையால பேசுவதுன்னு எல்லா விஷயத்தையும் செஞ்சுட்டாங்க. இப்ப வரைக்கும் இவங்களுக்கு என்ன செய்வதுனே தெரியாம ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள் இந்த கன்னி ராசிக்காரர்கள். இனி வரக்கூடிய காலங்கள்ல ஒரு எதிர்பார்த்த நீங்க நினைச்ச மாதிரி ஒரு நல்ல வேலை வாய்ப்பு என்பது கிடைக்கும். அதுவும் நீங்க பல காலங்களாக இந்த இடத்துக்கு தான்ப்பா வேலைக்கு போகணும்னு ரொம்ப நாளா சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு படிச்சிருந்தீங்க. ஆனா அந்த ஒரு வேலைக்கு உங்களால ரொம்ப காலமா போக முடியல. ஆனா இனி அதை பத்தி நீங்க யோசிச்சு வருத்தப்படவும் தேவையில்லை, கவலைப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. நீங்க எந்த ஒரு வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டீங்களோ, எதற்காக இத்தனை வருஷங்கள் கஷ்டப்பட்டு படிச்சு முயற்சி பண்ணீங்களோ அந்த ஒரு இடத்துக்கு வேலைக்கு போக முடியும். சப்போஸ் ஒரு இடத்துக்கு நீங்க போகணும்னு நினைச்சீங்க, அந்த இடத்துக்கு போயிட்டீங்க. ஆனா அந்த இடத்துல இருந்து வேலையை நிறுவனம் இதானிச்சுன்றாலும் அதை விட ஒரு உயர்ந்த இடத்திற்கு உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் அடைய போகிறது என்பது நிச்சயமா ஏற்பட போகுது. இனி இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இல்லாமல் மகிழ்ச்சிகளாக நீங்க வாழ முடியும். வேலைனால சில காலங்களில் நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு பிரச்சனைகள் என்பது ஏற்பட்டுச்சு. இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது இல்லாமல் மகிழ்ச்சியுடனும் சந்தோஷத்துடனும் வாழ முடியும். நீங்கள் இனி எந்த ஒரு சூழ்நிலைகளிலும் எதற்காகவும் ஒரு சில விஷயங்கள் நினைச்சு கஷ்டப்படுத்திக்க வேண்டாம் உங்களை நீங்களே. இனி எல்லாத்தையும் மறந்துட்டு தைரியமா உங்களுடைய வாழ்க்கையை தொடங்க ஆரம்பிங்க. கன்னிராசினுடைய வாழ்க்கையில வேலையில நல்ல மாற்றங்கள் என்பது ஏற்படும். குடும்பத்தில் ஆன பிரச்சனைகள் என்பது எப்போதுமே இருக்கே சாமி, இதுக்கு தீர்வே இல்லையா? நான் ஏதாச்சும் ஒண்ணு செய்ய போய் அது பெரும் பிரச்சனைகள் ஆகிடுது, கஷ்டங்கள் ஆகிடுது, அதுல இருந்து என்னால வெளியே வர முடியாதான்னு எத்தனை நாட்கள் கஷ்டப்பட்டிருக்கீங்களே. இனி வரக்கூடிய காலங்கள்ல குடும்பத்துக்குள் ஏற்படக்கூடிய நீங்க உங்களுடைய அப்பா அம்மா இல்ல சொந்தக்காரங்க யாராக இருந்தாலும் சரி, அதற்கான முடிவுகள் முற்றுப்புள்ளிகள் என்பது ஏற்படும். முக்கியமா நீங்கள் கணவன் மனைவி வாழ்க்கையை வாழும்போது வரக்கூடிய பிரச்சனைகளும் சரி, இல்ல மற்ற நபர்கள் மூலியமா உங்களுடைய கணவன் மனைவி வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகளும் சரி, இனி வரக்கூடிய காலங்கள்ல அது முழுவதுமாக தவிர்க்கப்பட்டு சந்தோஷங்களும் மகிழ்ச்சிகளும் உண்டாகும். இனி எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீங்கள் எதற்காகவும் கஷ்டப்பட வேண்டிய அவசியமோ இல்லை நீங்க இதற்கு முன்பு நடந்த விஷயங்களை நினைச்சு இனி வரக்கூடிய காலங்களில் யோசிச்சு தேவையில்லாத விஷயங்களை குழப்பிக்க வேண்டிய அவசியமோ ஏற்படாது. முழுவதுமான மாற்றங்களையும் நன்மைகளையும் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில சந்திக்க முடியும். இனி எந்த ஒரு சூழ்நிலையும் யாருக்காகவும் நீங்க வருத்தப்பட மாட்டீங்க. ஏன்னா அப்படிப்பட்ட மாற்றங்கள் என்பது நிலையும் உங்களுடைய வாழ்க்கையில். சில காலமாகவே நீங்க காதலிச்ச ஒருத்தங்களை இழந்துட்டு வாழக்கூடிய வாழ்க்கைன்று ஏற்பட்டுச்சு. முக்கியமா உங்களுக்கு பிடிச்சவங்க கூட சேர்ந்து வாழ முடியலன்ற வருத்தத்தினால நீங்க ரொம்பவே கஷ்டப்பட்டீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்து நீங்க வெளிவர முடியும். யாருடன் உங்களுடைய வாழ்க்கையை நீங்க சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்டீங்களோ அவர்களுடன் உங்களுடைய வாழ்க்கைன்றது சேர்ந்து வாழ்வதற்கான கால நேர சூழ்நிலைகள் என்பது அமையும். இனி எந்த ஒரு சூழ்நிலையும் எதற்காகவும் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இருக்காது இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில. சின்ன சின்ன துன்பங்களாக இருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்கும் மாறும். உங்களுடைய பிள்ளைகளுடைய பதிப்புல கொஞ்சம் முன்னேற்றம் இருக்கும். விளையாட்டு புத்தியை தவிர்த்து வைக்கும் பொழுது நல்ல மதிப்பெண்கள் பெற்று அரசு